இது வந்து திட்டமிட்ட ஒரு பொருளாதார தாக்குதல். குறிப்பாக இந்து மக்கள் இந்துவா அப்படின்னு கேட்டு அவர்களுடைய பெயரை கேட்டு அவர்களுடைய உடையை அவிழ்த்து அவர்கள் வந்து சோதனை செய்து ஆண்களை மட்டுமே குறிவைத்துக் கொண்டிருக்காங்க. 1980களிலே எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே TNPCE Tamil Nadu professional courses entrance examination நடந்துட்டு இருந்துச்சு. அந்த தேர்வு வந்து 2005 நீக்குனாங்க. அந்த தேர்வு இன்ஜினியரிங் மெடிக்கல் ரெண்டுக்குமே நடத்தப்பட்ட தேர்வு 2005 நீக்கிட்டு இப்ப திரும்ப கொண்டு வந்திருக்காங்க.
அன்பு TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர், ஊடகங்கள்ல யார் ஆக்டிவா இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இவரை தெரிஞ்சிருக்கலாம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவின் நிர்வாகி திரு செல்வகுமார் சார் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம்.
சார், சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசுறதுல நீங்க ரொம்ப பேர் போனவர், கரெக்டா சொல்வீங்க, டேட்டாவோட கொடுப்பீங்க. ஒரு விஷயம் அப்படின்னா அந்த டேட்டாவா புள்ளி விவரமா கொடுப்பீங்க. சமீபத்துல சட்டசபையில பிடிஆர் அவர்கள், முன்னாள் நிதியமைச்சர், இந்நாள் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆதாரமோ நிதியோ நீங்க சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கேளுங்கன்னு சொல்றாரு. எந்த ஆதாரத்தை சொல்றாரு, எந்த நிதியை சொல்றாரு சார்?
அது வந்துங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. அந்த குடும்பத்தை எதிர்த்தோ அந்த குடும்பத்தை பற்றி தவறாக ஒரு சிறு கருத்துக்கள் யாரு சொன்னாலும் அவர்களுடைய கரியர், அந்த கட்சியில அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் வந்து பிடிஆர் அவர்கள். இன்னும் சொல்ல போனா வந்து 2017 காலகட்டத்துல திமுகவிற்கு ஒரு சோசியல் மீடியா விங்கே கிடையாது. திமுக வந்து சமூக வலைதளங்களை வந்து அதிகமா பரவுற காலகட்டத்துல அவர்கள் வந்து அதற்கு தயாராக இல்லை. அதற்காக வந்து அமெரிக்காவில் இருந்த பிடிஆரை கொண்டு வந்து சமூக வலைதள சோசியல் மீடியா விங் வந்து உருவாக்குனாங்க. அதன் பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெறுவதற்கு இவர்கள் வந்து கட்டமைச்ச பிம்பம், மோடி எதிர்ப்பு பிம்பமாகட்டும், திமுக வந்து பெரிய சமூக நீதி வழங்குற கட்சி அப்படிங்கிற பிம்பமாகட்டும், திமுக வந்தால் தமிழ்நாட்டோட பிரச்சனைகள் தீர்ந்து விடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான பிம்பமாகட்டும், இது அனைத்துமே பிடிஆர் அவர்கள் திட்டமிட்டு உருவாக்கிய ஒரு போலி பிம்பம். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து எதாச்சியாக ஏதோ ஒரு இடத்துல வந்து உளறுகிறார். மகனும் மருமகனும் 30,000 கோடி சொத்து சேர்த்திருக்கார்கள், அது என்ன செய்யறதுன்னு தெரியாம வந்து தடுமாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொன்ன காரணத்தினால் நிதியமைச்சராக இருந்த அவருடைய பதவி பறிக்கப்படுகிறது. அதன் பிறகு டம்மியாக ஐடி மினிஸ்டருக்கு போடுறாங்க. இப்ப அவர் சொல்றது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஐடி மினிஸ்டர் என்ற அவருடைய பதவியும் ஒரு டம்மி பதவி தான். இப்போ வந்து நம்ம டைடல் பார்க் அப்படிங்கிறது ஐடி, குறிப்பாக ஐடி தொழில்நுட்ப நிறுவனங்கள் வந்து வர்றதுக்காக கட்டமைக்கிற ஒரு தொழில் பூங்கா. அந்த டைடல் பார்க் அமைக்கும் அதிகாரம் கூட இவருடைய துறைக்கு கீழ் இல்லாமல் தொழில்துறைக்கு மாத்திருக்காங்க.
அவர் இன்னொரு பேட்டியும் கொடுத்திருந்தார். சட்டசபைக்குள்ள வந்து என்னுடைய துறைக்கு வந்து எந்த நிதியும் இல்லை, எந்த வந்து அதிகாரமும் கிடையாது, யாரிடம் அதிகாரம் இருக்கிறதோ அவர்களிடம் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வெளியில ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு, கட்சியில எனக்கு எந்த பதவியும் கிடையாது, நான் ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டன் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம வச்சு பாக்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் உண்மையாகுது. திமுக வந்து நீங்க டெய்லி காலைல எந்திரிச்சு உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் மருமகன் வாழ்க, ஸ்டாலின் குடும்பம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க நான் உழைப்பேன் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்தால் மட்டுமே அந்த கட்சியில வந்து அதிகாரம் கிடைக்கும். யார் யார் வந்து நேர்மையாக இருக்கிறார்களோ இவருக்கு வந்து நம்ம பிடிஆரை பொறுத்த வரைக்கும் மாற்று கட்சியாக இருந்தாலும் அவருடைய அறிவு திறன் நம்ம பாராட்டணும். அந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்கார். கடின உழைப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை பெற்ற பிறகு அரசியலுக்கு வந்த நபர். அப்படிப்பட்ட நபருக்கு வந்து இந்த கட்சிக்கு தகுதியான நபர் கிடையாது. அந்த கட்சியை வந்து ஆட்சி கொண்டு வந்து இவருடைய பங்கு இருக்கு. அதற்காக வந்து அவர் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் வந்து தவறு செய்து விட்டேன், இது போன்ற ஒரு கேடு கெட்ட கட்சியை ஆட்சியை கொடுத்ததற்கு நானும் ஒரு வகையில் காரணமாகிவிட்டேன், அதற்கு தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும் அவர். இப்ப இன்னைக்கு வந்து அவரோட நிலைமை வந்து எல்லாத்துக்குமே ஒரு பாடம். யார் யார் வந்து கட்சிக்கு உண்மையா வந்து உழைக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும் திமுக அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு சிறந்த உதாரணமா நான் பாக்குறேன்.
சார், பொதுவா இந்த 2026 தேர்தல்ல வந்து 2021 தேர்தல்ல திமுக வெற்றி பெற்ற போது அவங்க வந்து இந்த நீட் ரகசியத்தை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து திமுக பாஜகவுடன் என்டிஏல கூட்டணியில இருந்த பாஜக 2024ல கூட்டணியில இல்லை, இப்ப அகைன் கூட்டணியில இருக்காங்க. இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் இல்லாத போது இப்ப இருக்கிற போது அந்த நீட்டோட ஸ்டாண்டு அதை டிஎம்கே எப்படி, அதை திமுக எப்படி யூஸ் பண்றாங்கன்னு பாக்குறீங்க?
திமுக பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு போலியான வாக்குறுதி. அந்த நீட்டு தேர்வுக்கான சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து திமுக ஆட்சி காலத்துல தான். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அப்போதைய சுகாதாரத்துறை மத்திய இணையமைச்சர் வந்து காந்தி செல்வன் அவர் தான் அந்த நீட்டோட மசோதாவை பிரசன்ட் பண்றாரு, அமல்படுத்துறாரு.
ஓ.
அதுக்கப்புறம் விவாதங்கள் நடக்குது, அமலுக்கு வருது. நிறைய மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வாதாடியது வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ப. சிதம்பரம் மனைவி நளினி சிதம்பரம்.
ம்.
வாதாடி முடித்து தீர்ப்பு வந்த பிறகு அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பேட்டி நீங்க சரியா கவனிக்கணும். நீட்டு தேர்விலிருந்து எந்த மாநிலத்திற்கும் எந்த காலத்திற்கும் விலக்கு அளிக்க முடியாத அளவுக்கு நாங்க தீர்ப்பு வாங்கிட்டோம். நீட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் வந்து நீட்டுங்கிறது வந்து பெர்மனன்ட், எந்த ஸ்டேட்டுக்கும் தனியாக விலக்கு தர முடியாதுன்னு அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அவங்க அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் தமிழகத்தில் வந்து தாமதமாக அமல்படுத்தப்பட்டாலும் அமல்படுத்தப்பட்ட பிறகு இன்று வரை விலக்கு கிடைக்கல.
ம்.
அப்படி உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறப்போ இதே திமுக ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து நம்ம கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு சொல்லிச்சு உச்சநீதிமன்றம். அந்த தீர்ப்பை வந்து எல்லா திமுக நிர்வாகிகளும் வரவேற்கிறாங்க.
ம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மத்திய அரசு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் சுப்ரீம், அதை எதிர்த்து விவாதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அதே திமுக நீட்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் அங்க உத்தரவு இருக்குல்ல, அதை நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது வரைக்கும் ஏன் போகல? உச்சநீதிமன்ற தீர்ப்பினால் அமல்படுத்தப்பட்ட ஒரு தேர்வை விலக்குவதற்காக உச்சநீதிமன்றம் ஏன் செல்லவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறோம். ரெண்டாவது வந்து இதுல நீட் தேர்வு உண்மையிலேயே சமுதாயத்தினோட அதிகாரத்தை பகிர்வு பண்ணுது. அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து பிரிவு மக்களும் எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து ஒரே வாய்ப்பு கிடைக்குது அவங்களுக்கு. குறிப்பா நான் சொல்ல போனோம் அப்படின்னா, முன்பெல்லாம் வந்து ஒரு சில பள்ளிகள், இன்னைக்கு வந்து நம்ம வந்து திமுக ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, தனியார் கோச்சிங் சென்டர்ஸ் வந்து அதிக சம்பாதிக்கிறாங்க, அதை ஒழிப்பதற்காக நீட்டை ஒழிக்க வேண்டும்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து என்ன நிலைமை இருந்துச்சு? நாமக்கல் மாவட்டத்தில் இருந்த பள்ளிகள் மட்டுமே ஒட்டுமொத்த MBBS இடங்களில் 30% மேல எடுக்கிறாங்க. ஒரு மாவட்டத்து பள்ளிகள் எப்படி எடுக்க முடியும்? ஏன்னா அதுவுமே வந்து அதை வந்து பிரானர் பள்ளின்னு சொல்றாங்க. மாணவர்களோட அடைத்து வச்சு அவங்களுக்கு வந்து முழு நேரமும் படிப்பை மட்டுமே படிக்கணும் படிக்கணும்னு ஒரு தேவையில்லாத அழுத்தம் கொடுத்து படிக்க வச்சு மார்க் வாங்கி டிகிரி அதன் மூலம் அட்மிஷன் போட்டாங்க. இன்னைக்கு வந்து நீட்டுங்கிறது வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு சரியான ஒரு போட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எல்லா மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் போறாங்க. அதே சமயம் வந்து நம்ம வந்து இந்த கோச்சிங் கட்டணம் ஒரு வேளை அதிகமா இருக்கு, நீட்டுக்கான கோச்சிங் கட்டணம் அதிகமா, நீங்க கோச்சிங்கோட கட்டணத்தை குறைக்கலாம், உங்களுடைய பாடத்திட்டத்துல மாற்றங்களை கொண்டு வரலாம், அரசு பள்ளி இலவசமா நீட் கோச்சிங் மூலம். இதெல்லாம் வந்து முந்தைய அதிமுக அரசு பண்ணாங்க.
ஆமா சார்.
அவங்க வந்து அரசு பள்ளிகளை வந்து நீட் கோச்சிங் கொடுத்து மாணவர்களை தயார்படுத்தி அனுப்பி வச்சாங்க. அது ஏன் இந்த அரசு பண்ணல?
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது நீட் கோச்சிங்காக தனியா ஒரு தாளே பிரிண்ட் பண்ணி மாணவர்கள்கிட்ட கொடுத்து அதை வகுப்பறையில இது பண்ண சொன்னாங்க சார்.
ஆமா, அது எல்லாம் வந்து இந்த அரசு படிப்படியாக அரசு பள்ளியில் நீட் கோச்சிங்கை நிறுத்திவிட்டு தேவையில்லாமல் குற்றம் சாட்டுகிறார்கள்.
நீட்டுக்கான கோச்சிங்.
அதே சமயம் நீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கல்லூரி முதல்வர்கிட்ட பேசிட்டு இருந்தோம். அவர் தான் கல்லூரி நிறுவனர். அவரு என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கல்லூரி தான், என்னுடைய முதலீட்டில் நடக்கும் கல்லூரி தான், இருந்தாலும் என்னுடைய பேரனுக்கு இந்த கல்லூரியில் இடம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும் என்னுடைய பேரன் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே கொடுக்க முடியும். அந்த கியூ ப்ராசஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வெளிப்படைத்தன்மையுடன் டிரான்ஸ்பரண்டாக நடக்குது. ஆக வந்து இதுதான் சிக்கல். தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு தேவைக்கு அவங்க ஆசைப்படும் பணத்தை வாங்கி கொண்டு பல லட்சம் ஈவன் கோடிக்கணக்கில் கூட வாங்குறதா சொல்றாங்க. கோடிக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு இடம் ஒதுக்கீடு செய்யும் முறையை நீட் முழுக்க முழுக்க ஒழித்து விட்டது. அதன் காரணத்தினால்தான் தனியார் கல்லூரி நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவர்களின் தூண்டுதலால் நடத்தப்படும் போராட்டம் தான் நீட் எதிர்ப்பு போராட்டம். உண்மையிலேயே மாணவர்களுக்கு தேர்வை சந்திப்பதில் சிக்கல் இருந்தால் பயிற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும், பயிற்சி முறைகளை மாற்ற வேண்டும். ஒரு தேர்வு நீட் எழுதிவிட்டால் அவர்கள் இந்தியா முழுக்க எந்த கல்லூரிகளில் வேண்டுமென்றாலும் சேர்ந்து கொள்ளலாம். இதற்கு முன்னு பார்த்தோம்னா பிரைவேட் காலேஜஸ் தனியாக என்ட்ரன்ஸ் நடத்துவாங்க, கவர்மெண்ட் காலேஜஸ் என்ட்ரன்ஸ் இல்லாம +2 மார்க் வச்சு கொடுப்பாங்க. +2 மார்க் வச்சு கொடுக்கறது எல்லாத்துக்கும் ஒரு போதுமான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது இல்லை. அதுக்காக போட்டித் தேர்வு வைக்கிறாங்க. இது ஒண்ணும் தமிழ்நாட்டுக்கு புதுது கிடையாது. 1980களிலே எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே TNPCE Tamil Nadu professional courses entrance examination நடந்துட்டு இருந்துச்சு. அந்த தேர்வு வந்து 2005 நீக்குனாங்க. அந்த தேர்வு இன்ஜினியரிங் மெடிக்கல் ரெண்டுக்குமே நடத்தப்பட்ட தேர்வு 2005 நீக்கிட்டு இப்ப திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. ஆக தமிழ்நாடு மாணவர்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நீட் தேர்வு இருப்பதால் மட்டுமே இன்று இந்தியா முழுக்க அந்த இந்தியா முழுக்க வந்து ஆல் இந்தியா கோட்டான்னு 15% இருக்கு. இந்தியா முழுக்க போட்டியிடும் ஒரு வாய்ப்பை இந்த அரசு கொடுத்திருக்கு. நுழைவுத் தேர்வு வேணாம் அப்படிங்கறது வந்து இன்னொரு மறைமுக பயன் என்னன்னு பார்த்தோம்னா, தனித்தனியா ஒரு ஒரு காலேஜுக்கு அட்மிஷன் போட வேண்டியதில்லை. தனித்தனியா ஒரு ஒரு காலேஜுக்கு வந்து அவன் எக்ஸாம் எழுத வேண்டியது. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க ஒரே ஒரு தேர்வு. இந்த தேர்வு எந்த காலத்துக்கும் இருக்கும். இந்த தேர்வு ரத்து செய்யும் ரகசியத்தை திமுக இன்று வரை சொல்லவில்லை. அதை சொன்னா நல்லா இருக்கும்.
நீங்க இப்ப பேசும்போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, உயர் நீதிமன்றம், நீதிமன்றங்களை குறித்து பேசுனீங்க. அதனால இன்னொரு கொஸ்டின் சார். ஆளுநர் ஒரு தபால்காரர் தான் அப்படிங்கிற ஒரு பார்வை இங்க இருக்கும் கட்சியினரால வைக்கப்படுது. நம்முடைய இந்திய சட்டத்தை வடிவமைத்த அம்பேத்கர் அவர்கள், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வடிவமைத்த அம்பேத்கர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு இவங்கெல்லாம் விமர்சிக்கிற அளவு இருப்பதற்காகவா ஆளுநர் பதவியை வடிவமைச்சிருப்பாரு?
இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது சட்டமன்றத்துல வந்து அப்போதைய அதிமுக அரசு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான வரும் நம்பிக்கை வாக்கெடுப்பு வருது. அதுல வந்து தள்ளுமுள்ளு நடக்குது. ஸ்டாலின் அவர்களுடைய சட்டை கிழிக்கப்படுகிறது. அவர் வந்து வலுக்கட்டாயமாக காவலர்களை வைத்து சட்டசபையிலிருந்து வெளியேற்றம் செய்யறாங்க. அங்கிருந்து நேரா அவர் எங்க போனார்? சட்டை கிழிந்து தொங்கிய நிலையில் வந்து ஸ்டாலின் அவர்கள் சென்ற இடம் ஆளுநர் மாளிகை.
ஆளுநர் மாளிகை.
அவர் வந்து அவருக்கான நீதி அங்கதான் கிடைக்கும்.
நம்மளை என்ன வந்து இந்த மாதிரி வந்து சட்டசபையில அசிங்கப்படுத்திட்டாங்க, இங்க வந்து ஒரு ஜனநாயக முறை இல்லாம வலுக்கட்டாயமாக சட்டசபையிலிருந்து நீக்கப்பட்டேன் அப்படின்னு போய் குற்றச்சாட்டு வைத்த இடம் ஆளுநர் மாளிகை. குற்றச்சாட்டு வைத்த நபர் யாரிடம் குற்றச்சாட்டு வைத்தார்களோ அவர் வந்து அப்போதைய ஆளுநர். அப்ப அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆளுநர் தேவை, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது தங்களுக்கு தேவையானதை செயல்படுத்தி கொள்ள, தங்களுக்கு தேவைப்பட்ட சட்டத்தை நிறைவேற்றி செயல்படுத்தி கொள்ள ஆளுநர் தடையாக இருக்கிறார், அவர் கேள்வி கேட்கிறார் அப்படிங்கிறதுனால வந்து நீங்க எதுக்குறாங்க. வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, ஆட்சி 2026 திமுகவின் ஆட்சி கலைந்த பிறகு அடுத்த ஏதாவது சிக்கல் வரும்பொழுது இவர்களே ஆளுநர் மாளிகைக்கு சென்று மனு கொடுப்பார்கள். ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது முழு அதிகாரம் வேணும், யாருமே வந்து ஒரு கட்டுப்பாடே இருக்கக்கூடாது, யாருமே எங்களை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற முழு அதிகாரம் இருக்கு. இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒரு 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 தேசத்தில் வந்து மாநிலம் ஒரு பிரிவு தான். இது வந்து நம்ம நியாயமான கேள்விக்கு நியாயமான காரணங்களுக்காக கவர்னர் ஆபீஸ் வந்து அங்க இருக்கு. அதனால வந்து அவர்கள் தினசரி தலையீடு செய்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டே தவறு. அது வந்து எதிர்கட்சியாக இருந்த ஸ்டாலின் அவர்கள் நிலைப்பாடு, அவர்களுடைய செயல்பாடு வந்து அது உதாரணமா இருக்கு. நாளைக்கு இப்போ வந்து அவர்களுடைய ஆட்சியின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. 10 மாதங்களுக்கு பிறகு அவர்களுக்கு அதே ஆளுநர் மாளிகை தான் போக்கிடமாக புகலிடமாக இருக்க போகிறது. அதனால் இதுவரைக்கும் பேசியிருந்தா பரவாயில்ல, இனிமேல் வந்து ஆளுநர் எதிர்த்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிறேன்.
அது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்றீங்க. சார், இந்த துறை அந்த துறை எந்த துறையா இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு லேக் இருக்கு. அது வந்து ஆளும் கட்சி பொதுவா ஆட்சி பீடத்துல இருக்கும்போது இங்க ஒன்றும் அங்கொன்றும் குறைகளாக இருப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனா இது எல்லாத்துக்குமே அந்த நிர்வாகத்திறன், நிர்வாகங்கள் செய்யும் துறைகள் எந்த அளவு மெத்தன போக்கை கடைபிடிக்கின்றன, இல்லைங்க அவங்க கரெக்டா தான் பண்றாங்க, மக்களுடைய ஒத்துழைப்பு இல்ல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா சார்?
நமக்கு இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க 10 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த ஆட்சி என்பதால் ஓரொரு அமைச்சரும் ஒரு அடிப்படை கவுன்சிலர் மட்டத்திலிருந்து முதல்வர் வரைக்கும் எவ்வளவு பணம் சேர்க்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து செயல்படுற மாதிரி தெரியுது. நமக்கு வந்து எல்லா லெவலையும் நம்ம பாக்குறோம். இப்ப குறிப்பா வந்து நம்ம கோவை மாநகராட்சி எடுத்துட்டோம் அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு 2000 கோடி 2500 கோடி பட்ஜெட் போட்டா ஒரு மாநகராட்சி. இவர்கள் சொத்து வரியை 100% உயர்த்திய பிறகு அனைத்து வரி வசூல்களையும் கட்டாயப்படுத்தி வசூலிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கடந்த 4 ஆண்டு காலத்துல, நம்ம 3 ஆண்டு தான், 2022 தான் மாநகராட்சி மேயர் வர்றாங்க, 3 ஆண்டு காலம் வச்சுட்டா கூட இந்த 3 ஆண்டு காலத்தில் வந்து கோவை மாநகராட்சியின் வருமானம் 2500 கோடியிலிருந்து இன்னைக்கு 4500 கோடியாக உயர்ந்திருக்கு.
அதே மாதிரி வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, ரோடு நல்லா இருக்கா, கழிவு நீர் வந்து சரியா இருக்குதா, குப்பை நீங்க கார்பரேஷன்ல வந்து கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை இந்த 3 நகரங்களுக்கு நேரடியாக அடிக்கடி பயணம் பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு வந்து நேரடியான அனுபவம் இருக்கு. இந்த 3 மாநகராட்சியில வந்து குப்பை அள்ளுவதே கிடையாது. ஒரு ஒரு தெருக்களிலும் வந்து குப்பை மேடுகளாக காட்சி அளிக்குது. அங்கிருந்து உள்ள பல கொசு உற்பத்தி அதிகமா இருக்கு, தெருநாய் தொல்லைகள் அதிகமா இருக்கு, ரோடு கழிவுநீர், இந்த கழிவுநீர் திட்டமே வந்து சரியா செயல்படுறது கிடையாது. நம்ம கடந்த ஒரு ஒரு வருடம் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் மழைநீர் தேக்கம் வந்து அதிகமா இருக்கு. எல்லா இடத்துலயும் வந்து பொதுமக்களுக்கு ஆபத்தா இருக்கு. அதே நிலைமை தான் கோவையில வந்து இன்னைக்கு கோவையில வந்து வடிகால் அப்படிங்கிறத பிரச்சனை, கழிவுநீர் வடிகால் பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து நேச்சுரலாவே இது வந்து ஸ்லோப்பான சிட்டி இருந்தாலுமே அங்க மழைநீர் தேக்கம் அதிகமா இருக்கு, ரோடுல குழி குண்டு ரொம்ப அதிகமா இருக்கு. இது எல்லாத்துக்கும் வந்து நீங்க அடிப்படையில வந்து ஒரு உள்ளாட்சி அமைப்புகளாகட்டும், அதே மாதிரி வந்து நம்ம டாஸ்மாக் எடுத்துட்டோம் அப்படின்னா டாஸ்மாக்ல வந்து எக்கச்சக்கமான ஊழல் இருக்கு. அமலாக்கத்துறை விசாரணை பண்ண வந்தா விசாரணை பண்ணக்கூடாதுன்னு எதிர்மனு போட்டு உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்குகள் நடத்துறாங்க. அதே மாதிரிதான் மின்சாரத்துறை. இப்ப இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு இன்னும் நம்ம சராசரியா அரசுடைய கொள்கை குறிப்பு ஆவணங்களை வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசின் சொந்த மின் உற்பத்தி 1% கூட உயரவில்லை. கடந்த 4 ஆண்டு காலத்துல 0. எல்லாமே வந்து பீக் டைம்ல வந்து குறிப்பாக கோடை காலங்கள்ல சம்மர்ல வந்து தேவைப்படும் அதிக மின்சாரம் வெளியிலிருந்து வாங்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து அதிக கமிஷன் கிடைக்குமா என்னன்னு தெரியல. மின்சாரம், கூடுதல் மின்சாரம் தனியாரிடம் அதிக விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. இது மின்சாரத்துறை. அப்புறம் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கவே வேண்டாம், வெறும் விளம்பரம் தான் பண்றாங்க. சின்ன முதல்வர், துணை முதல்வர் அவர் தலைமையில் இருக்கிற எல்லா துறையும் வந்து வெறும் விளம்பரத்துக்கு செலுத்துற கவனத்துல செயல்பாடுகளை வந்து எதுவுமே கிடையாது. அப்புறம் நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்ப என்ன ஒரு ஒயிட் பேப்பர்னு பக்கம் பக்கமா எழுதி தமிழக அரசுல வந்து ஒரு ஒருத்தர் குடும்பத்தின் மேலே 2.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு 2.5 லட்சம் வந்து 4 லட்சமா கடன் ஆயிருக்கு. 6 லட்சம் 5 லட்சமாக இருந்த தமிழ்நாட்டின் மொத்த கடன் 5 லட்சம் கோடியாக இருந்த மொத்த கடன் 10 லட்சம் கோடியா இரட்டிப்பாயிருக்கு அந்த 5 ஆண்டுகள்ல. இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு துறையுமே, தொழில்துறை எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மீட்டிங் போட்டு 6 லட்சம் கோடி வருமானம் வந்தது அப்படின்னு முதல்வர் அமைச்சர்ல விளம்பரப்படுத்துறாங்க ஜனவரி 2024ல. ஒரு வருடம் கழித்து நம்மளோட நிலைமை இன்னைக்கு இந்தியாவின் டாப் 10 மாநிலத்தில் நம்ம கிடையாது. புதிதாக முதலீடு வந்த மாநிலங்களில் டாப் 10 முதல் 10 இடத்தில் தமிழ்நாடு கிடையாது. ஆனா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டில் நேரடியாக முதலீடு செய்ய தயங்குகிறார்கள். தமிழக அரசின் மோதல் போக்கு, மத்திய அரசு வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பொறுத்தவரை எந்த மாநில அரசு மத்திய அரசிடம் இணக்கமாக இருக்கிறதோ அப்பதான் ரெண்டோட பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். மத்திய அரசோட PLI schemes, ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ், அந்த ஸ்கீம்னாலதான் நீங்க ஐபோன் உற்பத்தி தமிழ்நாட்டுல போன ஆட்சி காலத்துல வந்தது. அதுக்கு இன்னைக்கு விளம்பரம் இவங்க கொடுத்துக்குவாங்க, நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஐபோன் உற்பத்தி அதிகமாயிருச்சு அப்படின்னு திமுக வந்து விளம்பரம் கொடுப்பாங்க. ஆனா அந்த திட்டம் வந்தது போன ஆட்சி காலத்துல. அதிமுக ஆட்சி காலத்தில் மத்திய அரசுடன் இணக்கமாக இருந்து திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதனோட பயன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஏற்றுமதி எலக்ட்ரானிக் அதனோட பயனை அறுவடை செய்யறாங்க.
திமுக வந்து அறுவடை செய்றாங்க.
அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மேனுஃபேக்சரிங் அதுக்குமே அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த அரசு செய்வதெல்லாம் போராட்டத்தை ஊக்குவிக்கிறாங்க. குறிப்பா சாம்சங் இண்டஸ்ட்ரி தொடர்ச்சியாக போராட்டம், ஒரு நீண்ட கால போராட்டம் நடந்து கடுமையான பேச்சுவார்த்தைக்கு நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு முடிவுக்கு வந்த போதும் மீண்டும் அங்க போராட்டம் வருது.
போராட்டம்.
இந்த அரசு தொழிலாளர்களின் பிரச்சனையை சுமூகமாக அணுகுவதில்லை. போராட்டம் நடந்தா நடக்கட்டும், எங்களுக்கு என்ன போச்சு அப்படிங்கிற மாதிரி சாம்சங் கூடிய விரைவில் தமிழ்நாட்டை விட்டு போனால் கூட ஆச்சரியப்படுவதற்கு. அதே போல வந்து குறிப்பாக எல்லா முதலீடுகளும் சென்னையை சுத்தியே வைக்கிறாங்க. கோவைக்கு ஒரு பெரிய முதலீடு வரல. தென் மாவட்டங்கள், வறட்சியான மாவட்டங்கள், பெரிய தொழில் வளம் இல்லாத மாவட்டம், அங்க பெரிய தொழில் எதுவுமே போக கிடையாது. வெறுமை எல்லாம் வெத்து அறிக்கை பேப்பர்ல தான் இருக்கு. மின்சார கட்டணம் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் அதிகம். இருந்தாலும் இப்ப கோடை காலத்துல அடிக்கடி மின்வெட்டு வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
மின்சார உற்பத்தினை சீர் செய்து கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த துறை அந்த துறைன்னு சொல்ல முடியாது. எந்த துறையிலுமே சிறப்பான நிர்வாகம் நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்த அரசு திமுக. நம்ம 2001 96 2001 திமுக ஆட்சி நடந்தப்ப கூட ஒரு சில துறைகள்ல ஏதோ பண்ணாங்க. ஆனா இந்த முறை 2021 26 இந்த காலகட்டத்துல அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்த அரசு திமுக அரசு. அதே சமயம் பொதுமக்களுக்கு எல்லாத்துலயும் கூடுதல் வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, கழிவு நீர் வரி, மின்சார கட்டணம், எல்லாத்தையுமே கூடுதல் வரி. அப்புறம் வந்து பேருந்து பத்தி நம்ம சொல்லவே வேணாம். பேருந்து வந்து நம்ம அந்த கரகாட்டக்காரன் படத்துல வர்ற கார் மாதிரி வந்து டயர் மட்டும் தனியா கழண்டு ஓடின பேருந்துகளை நம்ம பார்த்திருக்கோம். அதுதான் அந்த அந்த பேருந்து நீங்க கற்பனை செய்து பாருங்க, எப்படி வந்து ஒரு பழைய பேருந்து ரோட்ல போறப்ப டயர் மட்டும் கழண்டு ஓடுதோ அது போல ஒரு கட்டுப்பாடு இன்றி ஒரு பழைய வண்டியை போலதான் அந்த ஆட்சி இருந்திருக்கு. அதுதான் ஒரு சிறந்த உதாரணமா நம்ம சொல்லலாம்.
தீவிரவாதம், தீவிரவாதி யார் செய்தாலும் தீவிரவாதம் தான், யார் பண்ணாலும் அவங்க தீவிரவாதி தான். அதுல வந்து ஜாதியோ இனமோ மதமோ அதெல்லாம் எதுவுமே வராது. குறிப்பாக மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு கடந்த 10 ஆண்டுகள்ல காஷ்மீர்ல வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளோ இல்ல மற்ற தீவிர நாட்டு தீவிரவாதிகளோ நடத்தும் தீவிரவாத தாக்குதல் குறைவாக இருந்த சமயத்தில் திடீரென்று மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல், உயிர் பலி ஏற்பட்டிருக்கு, சொல்ல முடியாத வண்ணம். குறிப்பாக நீங்க இந்த மதத்தினரா அப்படின்னு கேட்டு கேட்டு சுட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இதை தடுக்க மத்திய அரசு எந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும்? இல்ல மத்திய அரசு கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டாங்களா அந்த இடத்துல?
இது முழுக்க முழுக்க வந்து ஒரு திட்டமிட்ட சதி.
அந்த காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகிள் 370 நீக்கப்பட்ட பிறகு ஒரு சுமூகமாக, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதிய பூங்காவாக, ஒரு சுற்றுலா தலமாக வேகமாக வளர்ந்து வருது.
லைஃப். ம்.
என்னோட நண்பர்கள் சில பேரை வந்து குடும்பத்துடன் வருட வருடம் போறாங்க.
ம்.
நமக்கு வந்து சுவிட்சர்லாந்து வந்து போக தேவையில்லை, அதே போல வந்து ஒரு கிளைமேட் வந்து காஷ்மீர்ல இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அப்படின்னு போய் அனுபவிச்சவங்க வந்து விரும்பி போறாங்க. சுற்றுலா பயணிகளோட போக்குவரத்து, அவர்களுடைய வருகை அந்த மாநிலத்துக்கு அதிகமா இருக்கு.
ம்.
அந்த மாநிலம் பொருளாதாரத்துல முன்னேறிட்டு வராங்க.
ஆமா.
பொதுமக்கள் வந்து இந்த புதிய வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையில வந்து அங்க இருக்கிற மக்கள் விரும்புறாங்க.
ம்.
ஒருவேளை இது தொடர்ந்தால் இந்த மக்கள் நம்மை இப்படியே விட்டு போய் விடுவார்கள். பாகிஸ்தானை விட்டு முழுமையாக வந்து இந்தியாவின் பக்கம் அனைவரும் திரும்பி விடுவார்கள். அடுத்ததாக இந்தியா வந்து இந்த தேசம் வந்து நம்ம பாகிஸ்தான் கட்டுப்பாட்டிற்கும் POK, Pakistan occupied Kashmir, அதை நோக்கியும் வர ஆரம்பித்து விடுவார்கள். அங்கிருக்கும் மக்களுக்கும் இந்தியாவோட நினைவது வந்து விருப்பமாயிரும், மக்களோட விருப்பமா இது மாறிடும். அதை தடுப்பதற்கு என்ன பண்ண வேண்டும்? பொருளாதார தாக்குதல் நடத்த வேண்டும். இது வந்து திட்டமிட்ட ஒரு பொருளாதார தாக்குதல். குறிப்பாக இந்து மக்களை இந்துவா அப்படின்னு கேட்டு அவர்களுடைய பெயரை கேட்டு அவர்களுடைய உடையை அவிழ்த்து அவர்கள் வந்து சோதனை செய்து ஆண்களை மட்டுமே குறிவைத்துக் கொண்டிருக்காங்க. இது வந்து எந்த காலத்துல நம்ம கேட்கப்படாத கொடுமைகள் வந்து நம்ம பழைய காலத்துல வந்து வெளியில வந்து கொடுமையான ஆட்சியர்கள் காலத்துல இந்த மாதிரி வந்து ஒரு ஆண்களை மட்டும்.
ஆங்கிலேய காலத்துல இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டவங்கள கேட்டு கேட்டு சுட்டதை.
ஆமா, ஆமா.
இப்ப சொந்த நாட்டுல
முகலாயர்கள் ஆட்சி காலத்துல கூட இந்த மாதிரி கொடுமைகள் கிடையாது. நீங்கள் வந்து ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட இந்து மதத்தை சேர்ந்த ஆண்களை மட்டும் அவர்களை உறுதி செய்யப்பட்டு அதுக்கப்புறம் கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து மிகப்பெரிய, இதுவரை வந்து ஒரு நவீன சமுதாயத்தில் 21ஆம் நூற்றாண்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதலை தான் பார்க்கிறோம். இதுக்கு நிச்சயமாக மோடி அரசு தகுந்த பதிலடி கொடுக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் நடந்தா உள்ள வந்து அடிப்போம், நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஆனா வந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதோ அப்பொழுது வந்து அவர்களுடைய எல்லைக்குள் சென்று நம்ம இந்த ஊரி அட்டாக் அப்புறம் பார்த்திருக்கோம். அதை பத்தி சில படங்கள் கூட வந்துச்சு. எப்படி நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய இராணுவ வீரர்களை பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று நம்ம தாக்கிட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
அப்போ வந்து நம்ம புல்வாமா ராணுவ வீரர்கள் மீது வந்து ஒரு தீவிரவாத வெடிகுண்டு தாக்குதல் நடந்த பொழுது அதன் பிறகு வந்து நம்ம சரியாக திட்டமிட்டு நம்மளுடைய விமானங்களை வந்து அவர்களுடைய எல்லைக்கு அனுப்பி அங்க வந்து நம்ம தாக்குதல் திட்டமிட்டு பல கட்டடங்களை வந்து நொறுக்கி தள்ளிட்டு வந்திருக்கோம்.
ஆமா. ஆமா.
அதுபோல இதற்கான விளைவுகள் இருக்கணும். நான் எதிர்க்கும் நம்ம 100% நான் நம்புறேன். எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம வரும் காலங்களில் வந்து மத்திய அரசு தான் முடிவு பண்ணும், மத்திய இராணுவ படை முடிவு பண்ணும். அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பாங்க. அவர்கள் வந்து இதுவரை இல்லாத அளவில் இனிமேல் இந்தியாவை தொட்டால் நம்ம முடிந்து விடும் அப்படிங்கிற பயம் வர்ற அளவுக்கு வந்து இராணுவத்தோட பதிலடி இருக்கும். அதுல யாருக்குமே சந்தேகம் வேண்டாம். அது எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நம்ம அவசரப்பட வேண்டிய தேவையில்லை. அது டிவியில விவாதிக்க வேண்டிய தேவை கிடையாது. பதிலடி இருக்கும், உறுதியாக இருக்கும். அதன் காலத்தையும் நேரத்தையும் அது எந்த முறையில் நடத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து இராணுவம் தான் முடிவு பண்ணும். மத்திய அரசோட வழிகாட்டுதல் அடிப்படையில் மோடி அவர்களுடைய தலைமையின் கீழ் இந்த பதிலடி பாட்டு பயங்கரமானதா இருக்கும் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன்.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்தீங்க. நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி. மீண்டும் இது போல ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
TN Talks நேயர்களுக்கு நன்றி.